Sun Astro TV நேயர்களே, இந்த நாள் இனிய நாள் பகுதியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். குரோதி வருடம் ஆவணி மாதம் 5ஆம் தேதி புதன்கிழமை 21/8/2024 தேய்பிறை துவிதியை திதி இரவு 8:39 மணி வரை. அதன் பிறகு திருதியை திதி ஆரம்பமாகிறது. சதயம் நட்சத்திரம் இன்று காலை 6:23 மணி வரை. அதன் பிறகு பூரட்டாதி நட்சத்திரம் ஆரம்பமாகிறது. சித்த யோகமாகவும் அமிர்த யோகமாகவும் இந்த நாள் இருக்கிறது. நல்ல நேரம் என்று பார்க்கின்ற போது காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. ராகு காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. குளிகை காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. இந்த நாளில் சூலமாக வடக்கு திசை பார்க்கப்படுகிறது. அதற்கு பரிகாரம் பால். சந்திராஷ்டமம் என்று பார்க்கின்ற போது இன்று இரவு 11:17 மணி வரை கடகராசி சந்திராஷ்டமம். அதன் பிறகு சிம்மராசினருக்கு சூரிய உதயம் காலை 6 மணிக்கு, அஸ்தமனம் மாலை 6:22 மணிக்கு. மேஷ ராசி நண்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு யோகமான நாளாக இருக்க போகிறது. நீங்கள் மேற்கொள்கின்ற முயற்சிகள் எல்லாம் இந்த நாளில் வெற்றியாக போகிறது. எதிர்பார்த்த வருமானம் வரப்போகிறது. நினைத்த காரியங்கள் நடந்தேறப் போகிறது. வியாபாரம் தொழிலில் இருந்த தடைகள் விலகி ஆதாயத்தை காணக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் இந்த நாளில் எளிதாகவே பூர்த்தியாகும். ஒரு சிலருக்கு புதிய முயற்சிகள், இடம் வாங்குகின்ற போன்ற முயற்சிகள் லாபம் தரக்கூடியதாக இந்த நாளில் இருக்கிறது. நினைத்த காரியங்களை சாதித்துக் கொள்ளக்கூடிய நாளாகவே இந்த நாள் உங்களுக்கு இருக்க போகிறது. ரிஷப ராசி நண்பர்களே, இந்த நாளில் பார்த்தீங்கன்னா 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார். உங்களுடைய தொழிலில் வியாபாரத்தில் இருந்த தடைகள் விலகி எதிர்பார்த்த ஆதாயத்தை காணக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். உங்களுடைய விருப்பங்கள் எல்லாம் இந்த நாளில் பூர்த்தியாகும். உத்தியோகத்தில் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். மற்றவர்கள் உங்களுக்கு அனுசரணையாக இருப்பார்கள். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். ஆதாயங்கள் அதிகரிக்கும். இந்த நாளில் பொதுவாகவே வழக்கத்தை விட ஒரு புதிய முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்கின்ற போது அதில் ஆதாயம் கூடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. குரு பகவானின் பார்வை உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. அதன் காரணமாக நினைத்த வேலைகளை உங்களால் நடத்தி கொள்ள முடியும் இந்த நாளில்.
மிதுன ராசி நண்பர்களே, இந்த நாள் பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானமான 9ஆம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார். இது ஒரு யோகமான சஞ்சார நிலை என்பதை நீங்கள் மனதில் கொள்ள வேண்டும். இது போன்ற சஞ்சார நிலைகள் இருக்கின்ற போது உங்களுடைய காரியங்கள், எடுத்த வேலைகள் எல்லாம் வெற்றியாகும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வ அனுகூலம் என்பது இன்றைக்கு உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். தெய்வத்தை வேண்டிக் கொண்டு எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் நீங்கள் மேற்கொள்கின்ற போது அதில் உங்களால் ஆதாயத்தை அடைய முடியும். குறிப்பாக 3ஆம் இடத்தில் சூரிய பகவான் சஞ்சரிப்பது என்பது உங்களுக்கு யோகமான நிலை. அரசு வழியாக ஏற்பட்ட சங்கடங்கள், நெருக்கடிகள் எல்லாம் விலகும். உங்களுடைய வேலைகள் இன்று விறு விறு என்று நடந்தேறும். முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் அந்த முயற்சியில் ஆதாயம் காணக்கூடிய நிலை இன்று உங்களுக்கு இருக்கிறது. கடகராசி நண்பர்களே, இந்த நாளில் பார்த்தீங்கன்னா மீண்டும் சொல்கிறேன், இந்த நாளில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறது. நேற்றும் சந்திராஷ்டமம் தான், இன்றும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் தான். பொதுவாக இது போன்ற நாட்களில் நீங்கள் கவனமாக எச்சரிக்கையாகவே இருக்க வேண்டும். ஒவ்வொரு வேலையிலும் எல்லா வேலையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைப்பது ஒன்றாக இருக்கும், நடப்பது வேறாக இருக்கும். அதனால் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். பொதுவாக இன்று இரவு 11 மணி வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறது. அதன் பிறகு நிலை மாறக்கூடும். அதுவரையில் உங்களுக்கு நிதானம் அவசியம். என்னதான் மற்ற கிரகங்கள் அனுசரணையாக இருந்தாலும் சந்திர பகவான் 8ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் போது என்ன ஆகுனா புத்தி பேதலிக்கும், சரியாக முடிவெடுக்க முடியாமல் போகும். தவறான முடிவெடுத்து அதன் வழியாக சங்கடத்திற்கு ஆளாக வேண்டிய நேரம். அதனால் இந்த நாளில் மிகுந்த கவனமாக நீங்கள் இருக்க வேண்டும். எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் திட்டமிட்டு செயல்படுவது என்பது உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்தும். சிம்ம ராசி நண்பர்களே, வழக்கமாக இந்த நாள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு யோகமான நாள்ல சொல்லுவேன். 7ஆம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். சூரிய பகவானும் சந்திர பகவானும் சப்தம பார்வையாக பார்த்து கொண்டிருக்கின்றனர். உங்களுடைய ராசிநாதன் ராசிக்குள் ஆட்சியாக சஞ்சரிக்கிறார். குரு பகவானின் பார்வை 2ஆம் இடத்திற்கு கிடைக்கிறது, 4ஆம் இடத்திற்கு கிடைக்கிறது, 6ஆம் இடத்திற்கு கிடைக்கிறது. அவையெல்லாம் உங்களுக்கு யோகத்தையே உண்டாக்கும். பொதுவாக இந்த நாள் என்பது உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளையும் உண்டாக்கிடக்கூடிய நாளாக இருக்கும். உத்தியோகமாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, வியாபாரமாக இருந்தாலும் சரி, நீங்கள் எதை விரும்புகிறீர்களோ, எதை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த நிலையினை அடையக்கூடிய நிலை இன்று உங்களுக்கு இருக்கிறது. ஒரே ஒரு வேண்டுகோள் உங்களுக்கு, எதுவாக இருந்தாலும் உங்களுடைய வேலைகளை இன்று இரவு 11 மணிக்குள் முடித்துக் கொள்ளுங்கள். அதன் பிறகு உங்களுக்கு சந்திராஷ்டமம் தொடங்குகிறது என்பதை ஒரு எச்சரிக்கையாகவே பதிவு செய்கிறேன். 11 மணி வரை உங்களுக்கு ஒரு யோகமான நேரம் இரவு. அதன் பிறகு நெருக்கடிகள் தோன்றுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இரவு பயணத்தை தவிர்ப்பது நன்மையாக இருக்கும்.
கன்னி ராசி நண்பர்களே, இன்று ஒரு யோகமான நாள் உங்களுக்கு. குரு பகவானின் பார்வை வழக்கம் போல உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கிறது. அதற்கிடையில் 6ஆம் இடமான ருணரோக சத்துருஸ்தானத்தில் சந்திர பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். பொதுவாக 6ஆம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கின்ற போது எதிர்ப்புகள் எல்லாம் இல்லாமல் போகும். உடல்நிலை சீராகும், வழக்கு சாதகமாகும், செல்வாக்கு உயரும் என்பதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு யோகமான நாள். எந்த வேலையை இருந்தாலும் இந்த நாளில் நீங்கள் முன்னெடுக்கலாம். வழக்காக இருந்தால் வழக்கில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும், ஆரோக்கியம் உண்டாகும். உங்களுக்கு இந்த நாள் ஒரு பொன்னாள் என்று சொல்ல வேண்டும். துலாம் ராசி நண்பர்களே, வழக்கம் போல உங்களுக்கு நான் பலன்கள் சொல்லிக் கொண்டே இருக்கிறேன். பொதுவான பலன்கள் பார்க்கின்ற போது 6ஆம் இடத்தில் ராகு, 11ஆம் இடத்தில் சூரியன், இது பொதுவான பலன். இந்த இரண்டு சஞ்சார நிலைகளும் உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். கூடுதலாக 5ஆம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார் என்று அந்த சஞ்சார நிலையின் காரணமாக உங்களுக்கு குலதெய்வ அருள் கிடைக்கும், பிள்ளைகளால் நன்மைகள் உண்டாகும், உறவுகளால் ஆதாயம் ஏற்படும். நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் சின்ன சின்ன தடைகள் ஏற்பட்டாலும் சரி, இறுதியில் அதில் லாபத்தை அடையக்கூடிய நிலை இருக்கும். இந்த நாள் பொதுவாகவே உங்களுக்கு ஒரு யோகமான நாள் என்று சொல்ல வேண்டும். விருச்சிக ராசி நண்பர்களே, 10ஆம் இடத்தில் சூரியன், 7ஆம் இடத்தில் குரு பகவான், 11ஆம் இடத்தில் கேது, இப்படி எல்லா கிரகங்களும் இன்று உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றார்கள். 4ஆம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். உழைப்பு அதிகரிக்கும், வேலை பளு கூடும். பணிபுரியும் இடத்தில் உங்களுக்கு மேலதிகாரிகளுடைய சங்கடங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. சுய தொழில் செய்து வருபவர்கள் நெருக்கடிக்கு ஆளாகலாம். இந்த வேலையை செய்வதா அந்த வேலையை செய்வதா, பல்வேறு வேலைகள் உங்களுக்கு முன்னால் நிற்கும். அதன் காரணமாக வேலை பளு ஏற்படும். மனதில் சின்ன சின்ன குழப்பங்கள் தோன்றும். இருந்தாலும் எதிர்பார்த்த லாபத்தையும் ஆதாயத்தையும் இன்று உங்களால் அடைய முடியும். தனுசு ராசி நண்பர்களே, 6ஆம் இடத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரித்து உங்களுக்கு ஆதரவினை வழங்கிக் கொண்டிருக்கிறார். எல்லா விதத்திலும் துணிச்சலும் தன்னம்பிக்கையும் தைரியமும் உங்களுக்கு இப்பொழுது ஏற்பட்டிருக்கிறது. எந்த பிரச்சனை வந்தாலும் சமாளித்துக் கொள்ள முடியும் என்ற நம்பிக்கையும் ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் 3ஆம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சரிப்பதால் முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்று உங்களுடைய முயற்சிகள் எந்த அளவிற்கு இருக்கிறதோ அந்த அளவிற்கு உங்களுக்கு ஆதாயம் காத்து கொண்டிருக்கிறது. இதுவரை இருந்த பொருளாதார நெருக்கடிகள் விலகும், சங்கடங்கள் விலகும், பிரச்சனைகள் விலகும். நீங்கள் மேற்கொள்கின்ற பணிகள் அது ஆதாயத்தில் முடியும். இந்த நாள் பார்க்கின்ற போது பொதுவாக உங்களுக்கு ஒரு ஆதாயமான நாள். நினைத்ததை உங்களால் நடத்தி கொள்ள முடியும். வழக்கமான வேலைகளில் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். அலுவலகத்தில் இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். உங்களுடைய செல்வாக்கு இந்த நாளில் உயரும்.
மகர ராசி நண்பர்களே, என்னதான் மூன்றாம் இடத்தில் ராகு இருந்தாலும் சரி, ஐந்தாம் இடத்தில் குரு இருந்தாலும் சரி, சின்ன சின்ன விஷயங்களை சந்திர பகவானுடைய சஞ்சாரங்களை மாற்றம் செய்து கொண்டே இருக்கும். இருந்தாலும் இன்று சந்திர பகவான் இரண்டாம் இடமான தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். அதனால் பயம் என்பது இன்று உங்களுக்கு எதுவுமே தேவையில்லை. எதிர்பார்த்த வரவு இருக்கும். குடும்பத்தில் ஒரு நிம்மதியான நிலை இருக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். உங்களுடைய செல்வாக்கு எல்லா வகையிலும் உயரக்கூடிய நிலைமைகள் இருக்கிறது. இவையெல்லாம் ஒரு பக்கமாக இருக்கின்ற போது ராஜ கிரகமான சூரிய பகவான் எட்டாம் இடத்தில் மறைகிறார். அலுவலர்கள், உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருக்க வேண்டும். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் லஞ்ச விவகாரங்களில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வியாபாரிகள் கணக்கு வழக்குகளில் எச்சரிக்கையாக கவனமாக இருக்க வேண்டும். கும்பராசி நண்பர்களே, இன்றைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாளாகவே இருக்கும். என்ன காரணம்னா, ஜென்ம ராசிக்குள் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார். இதை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் இரண்டு வகையாக சொல்லலாம். ஒன்று, நீங்கள் எந்த அளவிற்கு உறுதியாக இருந்து முயற்சிகளை மேற்கொள்கின்றீர்களோ அந்த அளவிற்கு உங்களுக்கு ஆதாயம் காத்து கொண்டிருக்கிறது. உங்களுடைய வேலைகள் நிறைவேறும். எடுத்த காரியங்களில் ஆதாயம் உண்டாகும். இந்த நேரத்துக்கு தேவையான ஒன்றே ஒன்றுதான், திடமாக எந்த முடிவாக இருந்தாலும் சரி, எடுத்த முடிவில் உறுதியாக இருக்கின்ற போது அதில் எதிர்பார்த்த ஆதாயத்தை உங்களால் காண முடியும். இந்த நாள் பொதுவாகவே உங்களுக்கு ஒரு யோகமான நாளாகத்தான் இருக்க போகிறது. சந்திர பகவானும் சூரிய பகவானும் சப்தம பார்வையாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். முழு பிரகாசத்தோடு விளங்குகின்ற நாள் உங்களுக்கு இந்த நாள். இந்த நாளில் உங்களுடைய செயல்கள் வெற்றியாகும். எல்லாவற்றிலும் லாபம் காண முடியும். மீன ராசி நண்பர்களே, 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் சந்திர பகவான் சஞ்சரித்து வருகிறார். பொதுவாக 12ஆம் இடம் என்பது சந்தோஷத்தை கொடுக்கின்ற இடமாகவும் இருக்கிறது. ஒரு பக்கம் விரய செலவுகள் இருந்தாலும் மறுபக்கம் அதனால் ஆதாயத்தை காணக்கூடிய நிலையும் இருக்கும். செலவுகள் செய்து ஆதாயத்தை தேடுவது போன்ற நிலையும் இருக்கும். மூன்றாம் இடத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரிப்பது என்பது மிகப்பெரிய யோகமான நிலை உங்களுக்கு. ஆறாம் இடத்தில் சூரிய பகவான் சஞ்சரிக்கிறார், இதுவும் யோகமான நிலை. அதனால் எந்த ஒரு வேலைக்கும் எந்த ஒரு நிலையிலும் நீங்கள் அச்சப்பட தேவையில்லை. செலவுகள் ஒரு பக்கம் வழக்கம் போல இருக்கத்தான் செய்யும். செலவுகளை பற்றி கவலைப்படாமல் அது நிதானமாக இருந்தால் போதும். வரவு செலவில் கவனமாக இருந்தால் போதும். மற்ற வகையில் உங்களுடைய முயற்சிகள் வெற்றியாகும், செயல்கள் லாபமாகும். எடுக்கின்ற வேலையில் உறுதியாக உங்களால் வெற்றி பெற முடியும். அலுவலகத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும், உத்தியோகத்தில் உயர்வு உண்டாகும். மற்றவர்கள் உங்களுக்கு ஆதரவு தந்திடக்கூடிய நிலையும் என்று இருக்கிறது. இந்த நாள் உங்களுக்கு ஒரு யோகமான நாளாகவே இருக்கும்.
சன் அஸ்ட்ரோ நேயர்களே, உங்களுக்காகவே சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி ஒரு புதிய பகுதியை அறிமுகம் செய்கிறது. உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டும், உங்களுடைய எதிர்கால பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும், திறமையான ஜோதிடர்கள் வழியாக அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் சிந்தனம் இப்போது மேலோங்கி இருக்கும். அதற்கு வழிகாட்டுதலாக sun astro tv ஒரு புதிய ஆப்பினை உங்களுக்கு அறிமுகம் செய்ய இருக்கிறது. நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம், ஜாதக பலன்களை அறியலாம், எதிர்காலத்தை துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு ஒரு புதிய ஆப்பினை பிரபலமான ஜோதிடர்களை வைத்து சன் ஆஸ்ட்ரோ தொலைக்காட்சி விரைவில் தொடங்கிட இருக்கிறது. அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பினை வழக்கம் போல் எதிர்பார்க்கிறேன். மீண்டும் அது பற்றிய விரிவான தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்வேன். அதுவரையில் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.